Hello developers, welcome back to V K sixty four. So இந்த வீடியோவில் நம்ம Reactல எப்படி reusable components create பண்ணுறது, அதை எப்படிலாம் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும், ஸோ நம்ம what if அப்படின்னு ஒரு reusable component create பண்ணியும் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம அதுக்காக கோட் பேஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம், ஃபங்க்ஷனாலிட்டி எதுவும் எழுதலை. ஸோ அதை நம்ம வந்து இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் அப் நம்ம ஆப் டாட் டிஎஸ்எக்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பட்டன் காம்பனண்ட் வச்சிருக்கேன், ரெண்டு இமேஜ் காம்பனண்ட் வச்சிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுவோம் பட்டன் நம்ம கிளிக் பண்ணுறதுக்காக, அந்த மாதிரி ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவோம். நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே நம்ம டெய்ல்விண்ட் சிஎஸ்எஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், அங்கே கிளாஸ் நேம்ஸ்லாம் நிறைய எழுதியிருக்கோம். இது பார்க்க கொஞ்சம் கோடு வந்து கொஞ்சம் பெருசாக அந்த மாதிரி இருக்க மாதிரி தெரியும், கொஞ்சம் ரீடபிலிட்டி கொஞ்சம் குறையும். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா காம்பனண்ட் வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். அந்த ரீயூசபிள் காம்பனண்ட் வந்து நம்ம கோட் ரீடபிலிட்டி அதிகமாகும், நம்ம கோட் எஃபிஷியன்சி இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், மற்றவங்க நம்ம கோடை படிக்கும்போது பெட்டராக தெரியும். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து ரீயூசபிள் காம்பனண்ட்ஸ் வந்து எழுதுகிறோம். ஸோ இப்போ நம்ம ஒரு ரீயூசபிள் காம்பனண்ட் பட்டனுக்காக கிரியேட் பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் இமேஜாக கிரியேட் பண்ண போகிறோம், நெக்ஸ்ட்டு what if அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோ ஸ்பெசிஃபிக் அந்த காம்பனண்ட்டை கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ ஃபஸ்ட் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சோர்ஸ் ஃபோல்டருக்குள்ள ரீயூஸ் காம்பனண்ட்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணியிருக்கேன். அது உள்ள நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பட்டன் டாட் டிஎஸ்எக்ஸ் அப்படின்னு ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம ஆர்ஏஎஃப்சிஇ போட்டுக்கலாம். ஆர்ஏஎஃப்சிஇ போட்டாச்சு, நமக்கு ஒரு காம்பனண்ட் கிரியேட் ஆயிரும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே நம்ம பட்டன் வச்சுருக்கோமா, இந்த பட்டனை அப்படியே காப்பி பண்ணி நான் இங்கே வந்து போட்டுருவேன். ஸோ இப்போ பட்டன் வந்து நம்ம போட்டாச்சு. ஸோ இது நம்ம வந்து செட் அந்த பட்டன் கிளிக் பண்ணும்போது என்ன நடக்கணும் அப்படிங்கிறத அங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு நம்ம வந்து இப்போதைக்கு வெறுமனே எதுவுமே பண்ண வேணாம், அப்படியே விட்டுருவோம். ஓகேவா? ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த ஆன் பட்டனுக்கு பதிலாக நான் இப்போ எழுதின அந்த பட்டன் காம்பனண்ட்டை இங்கே வைக்க போகிறேன். ஓகேவா? ஸோ பட்டன் காம்பனண்ட் வச்சாச்சு. நம்ம கோடில் சேஞ்ச் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே சேஞ்ச் ஆகல. ஸோ அதே மாதிரி ஆன் இருக்குது. ஏன்னா நம்ம இன்னும் ஃபங்க்ஷனாலிட்டி எதுவும் டச் பண்ணலாம், நம்ம ரீயூசபிள் காம்பனண்ட் தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறதுனால இந்த இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக ஆன் ஆஃப் பண்ணும்போது இந்த இமேஜ் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அந்த பட்டனை நான் மறுக்க மறுக்க கால் பண்ணுறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு நாலு பட்டன் வந்திருக்கு, ஆனால் எல்லாமே ஆன் ஆன் தான் இருக்குது, எதுக்குமே லேபிள் சேஞ்ச் ஆகலை. ஸோ எனக்கு என்ன ஆகணும்னா லேபிள் வந்து டைனமிக்காக சேஞ்ச் ஆகணும், ஒரு ஒரு பட்டனுக்கும் நான் கொடுக்குற லேபிள் தான் வரணும். ஸோ அப்படின்னு நான் நினைக்கும் போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ நான் இங்கே வந்து ப்ராப்ஸ் தான் வாங்க போகிறேன். ஸோ அதுக்கு நம்ம ஒரு இன்டர்ஃபேஸ் க்ரியேட் பண்ண போகிறேன். So button props. So first எனக்கு என்ன வேணும் அப்படின்னா லேபிள் வேணும். ஸோ அது ஒரு ஸ்ட்ரிங்காக நான் என்ன பண்ணேன்னா வாங்கிக்கிறேன். ஓகேவா? ஸோ இங்கே போயிட்டு நான் என்ன பண்ணுறேன், ப்ராப்ஸ் கூட பட்டன் ப்ராப்ஸ். ஸோ என்ன பண்ணுறேன், இந்த ஆன் எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா ப்ராப்ஸ் டாட் லேபிள் அப்படின்னு போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே எரர் தூக்கி அடிக்க, ஏன்னா இங்கே வந்து நம்ம வந்து லேபிள் கொடுக்கலாம். அப்போ வந்து ரெண்டு பட்டன் மட்டும் வச்சுக்கிறேன். ஸோ லேபிள் இதுக்கு வந்து ஆன் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ இந்த லேபிளில் வந்து So V K sixty four அப்படின்னு நம்ம சேனல் நேமாக வச்சுக்கலாம். ஸோ எல் வந்து ஸ்மால். ஸோ இப்போ வந்து பட்டன் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வேறு வேறு லேபிள் வந்துருச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன மாற்றலாம் அப்படின்னா, இந்த கலர் வந்து எனக்கு டைனமிக்காக சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நம்ம வந்து ஆசைப்படுறோம். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ கலர் அப்படின்னு வாங்க போகிறோம். ஸோ இங்கே வந்து நம்ம கலர் வாங்கணும். ஓகேவா? ஸோ கலர் வந்து எனக்கு எப்படி இருக்கணும்னா ஸ்ட்ரிங்காக இருக்கணும். ஆனால் நம்ம இங்கே வந்து எல்லா கலரும் நம்ம கொடுக்கலாமா அப்படின்னா, நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு என்னென்ன கலர்ஸ் தேவையோ அதை மட்டும் நம்ம டிஃபைன் பண்ணிட்டாலே நம்ம கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம்னா, ஸோ ரெட்டு நான் இப்போ வந்து ஒரு மூணு கலர்ஸ் மட்டும் டிஃபைன் பண்ணிக்கிறேன். So green, so then blue. ஓகேவா? ஸோ இந்த மூணு கலர் நான் டிஃபைன் பண்ணியிருக்கேன். ஸோ டிஃபைன் பண்ணிட்டு நான் இங்கே வந்து ஃபஸ்ட்டு நான் கலர் வந்து இங்கே போட்டுடலாம். ஸோ இங்கே வந்து கலர் வந்து க்ரீன் போட்டுருந்தேன். ஸோ இதுக்கு வந்து நான் என்ன கலர் போட்டேன்னா ப்ளூ கலர் போட்டுருந்தேன். ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டு கலர் போட்டேன். ஆனால் இங்கே வந்து சேஞ்ச் வரல. நம்ம வந்து பட்டன் டிஎஸ் பட்டன் காம்பவுண்ட் வந்து நம்ம எதாவது சேஞ்ச் பண்ணலாம். ஸோ ஓகேவா? நான் அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு கலர்ஸ் ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு கலர் அப்படின்ட்டு ஒரு யூஸ் ஸ்டேட் க்ரியேட் பண்ணிடலாம். ஸோ அந்த யூஸ் ஸ்டேட் நம்ம யூஸ் ஸ்டேட் வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கலர்ஸ் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். So const colours equal to எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஸோ ரெட்டு, ரெட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னா மூணு கலர் இருக்கும். ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பேஸ் கலர் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம், ஹோவருக்கு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம், ஆக்டிவுக்கு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மூணையும் நான் இங்கே வாங்கிக்கிறேன். ஸோ அதே மாதிரி க்ரீனுக்கு வாங்கிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி என்ன பண்ணுறோம்னா ப்ளூவுக்கும் வாங்கிக்கிறேன். வாங்கிட்டு ஸோ இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு யூஸ் ஸ்டேட் கிரியேட் பண்ணுறேன். So const so colour comma set colour, இது வந்து நான் என்ன பண்ணுவேன் ஒரு யூஸ் ஸ்டேட்டாக வச்சுக்கிறேன். ஏன்னா ஸ்டேட் மாற மாற நமக்கு வந்து மாறணும். ஸோ ஓகேவா? ஸோ இந்த யூஸ் ஸ்டேட்டுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு இன்டர்ஃபேஸ் கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ இன்டர்ஃபேஸ் ஸோ கலர், கலர்னா என்ன இருக்குன்னா பேஸ் இருக்கணும், ஹோவர் இருக்கணும், ஆக்டிவ் இருக்கணும். அது மூணுமே ஸ்ட்ரிங்கு தான். ஸோ இந்த யூஸ் ஸ்டேட் வந்து எனக்கு அப்படி தான் இருக்கணும். ஓகேவா? என்ன கலர் அந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ இந்த கலர்ஸில் இருந்தால் நமக்கு ஒரு கலர் வரப்போகுது. நான் டிஃபால்ட்டாக இங்கே ஒரு கலரை செட் பண்ணிடுவேன். ஸோ டிஃபால்ட் கலரு நம்ம செட் பண்ணுறதுனா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல கலர் வந்து நம்ம ப்ராப்ஸுக்கு வாங்கியிருக்கோம். ஸோ இதுக்கு நம்ம டிஃபால்ட்டாக ஒரு வேல்யூ செட் பண்ணணும். ஓகேவா? ஸோ எப்படி செட் பண்ணுறது? ஸோ ஈக்குவல் டு க்ரீன் அப்படின்னு செட் பண்ண முடியுமா அப்படின்னு செக் பண்ணியிருக்கேன். ஸோ ஆக்சுவலாக அது நமக்கு வரல. ஸோ இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் எப்படி டிஃபால்ட்டாக செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ கலர்ஸ் கலர்ஸ் டாட் க்ரீன் அப்படின்னு நான் வந்து டிஃபால்ட்டாக ஒரு கலர் வச்சுட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ இந்த கலரை நான் இங்கே யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த கிளாஸ்னை எல்லாத்தையும் அப்படி கட் பண்ணிவிட்டு இங்கே நான் வந்து டெம்ப்ளேட் லிட்ரல் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து கலர்ஸை டைனமிக்காக மாற்ற முடியும். ஓகேவா? ஸோ இப்போ நான் பேஸ்ட் பண்ணிட்டு இப்போ நான் ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த க்ரீனை மட்டும் மாற்றினா வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்ல்விண்ட் சைஸில் அது வந்து அந்தளவுக்கு ஒர்க் ஆகாது. ஸோ அதனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இதுதான் இதுதான் எப்பயுமே பெட்டர் அப்ரோச் கூட. இதை எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த இடத்துல கலர் டாட் பேஸ், அதாவது சூஸ் அண்ட் கலரோட பேஸ். ஓகேவா? ஸோ அடுத்து ஹோவர். ஸோ ஹோவருக்கு நேரம் ஹோவர், தென் ஆக்டிவுக்கு ஆக்டிவ்ல உள்ள கலர். ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கலரை யூஸ் பண்ணிட்டோம், பட் ஸ்டில் க்ரீனில் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ நான் க்ரீனுக்கு பதிலாக என்ன பண்ண போகிறேன்னா ப்ளூ அப்படின்னு கொடுக்க போகிறேன். ஸோ ப்ளூன்னு கொடுத்தாச்சுன்னா ரெண்டுமே ப்ளூவாக மாறிச்சு. ஆனால் எனக்கு என்ன வரக்கூடாதுன்னா இங்கே என்ன கலர் கொடுக்குறனோ அந்த கலர் தான் வரணும். ஏன்னா கலர் வந்து ஆப்ஷனலாக வாங்கலை, ரெக்யர்டு ஃபீல்டாக நம்ம வாங்குகிறோம். ஓகேவா? ஆப்ஷனல் ஃபீல்டாக நம்ம வாங்கினா என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி போட்டாச்சு அப்படின்னா இது ஆப்ஷனல் ஃபீல்டாக கருதப்படும். ஓகேவா? ஸோ ஆப்ஷனல் ஃபீல்டாக நம்ம வாங்காமல் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கலரையும் கூட நம்ம மேண்டேட்ரி ஃபீல்டாக நம்ம இங்கே வந்து வாங்குகிறோம். ஓகேவா? ஓகே, இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த இடத்துல ப்ளூ அப்படின்னு கால் பண்ணுறோமா? ஸோ இங்கே நம்ம என்ன பண்ணுறோம்னா நமக்கு என்ன கலர் வருது ப்ராப்ஸில் அப்படிங்கிறத இங்கே கால் பண்ணிடலாம். ஸோ ப்ராப்ஸ் டாட் கலர் அப்படிங்கிறத இங்கே நம்ம போட்டாச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு பட்டன் க்ரீன் கலர் கொடுத்துருந்தோம், செகண்ட் பட்டனுக்கு ப்ளூ கலர் கொடுத்துருந்தோம். அந்த கலர் வந்து கரெக்டாக வந்துருச்சு. ஓகேவா? சூப்பர் பண்ணியிருக்கோமா? ஸோ நெக்ஸ்ட் நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ நம்ம கலர் வந்துருச்சு, லேபிள் வந்துருச்சு. வேறு என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த ஆன் கிளிக் ஈவெண்ட்டை நம்ம வந்து எப்படி கெட் பண்ணி அதை கால் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஓகே ஓகே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம இன்டர்ஃபேஸ்க்கு போயாச்சு, பட்டன் ப்ராப்ஸ்க்கு. ஸோ இங்கே வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஸோ ஆன் கிளிக் அப்படின்னு வாங்கலை, நான் வந்து என்ன பண்ணுறேன் ஆன் பட்டன் கிளிக். ஸோ நம்ம ஆன் கிளிக் ஆன் பட்டன் கிளிக்னு வாங்கலாம். ஸோ ஆன் பட்டன் கிளிக்னு நான் அங்கே வந்து என்ன வாங்குறோம், ஒரு ஃபங்க்ஷனை இன்புட்டாக வாங்குறேன். ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ இங்கே வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆன் பட்டன் கிளிக் அப்படிங்கிறத ஒரு ஃபங்க்ஷன் இங்கே செட் ட்ரூன்னு போட்டிருக்கோம். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து செட் ஃபால்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்கிச்சு. இப்போ வந்து நமக்கு ஏதாவது நடக்குமா அப்படின்னா எதுவுமே நடக்காது. ஸோ அதுக்காக நம்ம வந்து பட்டன் கிளிக் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கே ஒரு அலர்ட் எழுதலாம். Welcome to V K, okay V K sixty four. So நம்ம வந்து விகே சிக்ஸ்டி ஃபோர் பட்டனில் ஒரு அலர்ட் வச்சுருக்கோம். ஒர்க் ஆகலை அப்படின்னு பார்க்கலாம். ஒர்க் ஆகலை ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டன் காம்பவுண்டில் அதை வந்து கால் பண்ணலை. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா so props dot on button கிளிக்கை கால் பண்ணி விட்டுறோம். ஓகேவா?
ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு செக் பண்ணலாம். இப்போ விகே சிக்ஸ்டி ஃபோர் கிளிக் பண்ணுறேன், ஒரு welcome V K sixty four welcome to V K sixty four அப்படின்ட்டு அலர்ட் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா பட்டன் பக்காவாக ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம வந்து இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ரீயூசபிள் பட்டன் காம்பனண்ட்டை அமேசிங்காக க்ரியேட் பண்ணியாச்சு. ஓகேவா? சூப்பராக பண்ணியாச்சா? Yes, come on guys. So இங்கே நம்ம ஆன் பட்டன் கிளிக் கூட வைக்க வேண்டாம், ஆன் கிளிக்னு கூட வச்சுக்கலாம். ஸோ ஆனால் இப்போதைக்கு நம்ம பட்டன் கிளிக் பண்ணுறோம், ஏன்னா ஆன் கிளிக் ஆன் கிளிக் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம ஆன் கிளிக் பட்டன் கிளிக் அப்படின்னு வச்சுருக்கோம். ஓகேவா? ஓகே. ஸோ இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, டிசபிள்டு இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த பட்டனையுமே மாற்றிடலாம். ஸோ இதை எடுத்துகிட்டு நம்ம இங்கே என்னென்னா ஆஃப் போட்டுக்கலாம். Sorry, off. So இது வந்து red. So set button active false அப்படின்னு செட் பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ இது yellow colour is button active எங்கேயுமே யூஸ் பண்ணல அப்படியா? எஸ், அது யூஸ் பண்ணல. ஸோ இல்லை. இப்போ நமக்கு ஆன் ஆஃப் பட்டன் வந்துருச்சு. பட்டன் கலர் தானே கொடுத்துருக்கோம், வேறு ஏன் க்ரீன் வருது? ஸோ அதை ரீஃப்ரெஷ் பண்ணி வரலாம். ஓகே, ஆன் ஆஃப் பட்டன் வந்துருச்சு, கரெக்ட். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ பட்டனை வந்து ரீயூசபிளாக க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ அதே மாதிரி இமேஜுக்கு க்ரியேட் பண்ணுவோமா? ஸோ ஆல்ரெடி வீடியோ லென்த்தாக போயிட்டு இருந்திருக்கேன். நம்ம டேரெக்டாக நம்ம என்ன நம்ம WhatIF போயிடலாம். ஓகேவா? ஸோ இமேஜுக்கு சிங்கிள் லைனில் தானே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஓகேவா? ஓகே, இப்போ பட்டனில் இந்த எல்லோ கலர் ஏன் இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம யூஸ் பண்ணலை அப்படிங்கிறது அப்படியே இருக்குது. ஸோ அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ ஓகே, இப்போது நம்ம WhatIF அப்படிங்கிற காம்பனண்ட்டில் போகிறோம். WhatIF component இப்போ என்ன பண்ண போகுது அப்படின்னா, இப்போ நார்மலாக இப்போ இங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எனக்கு பட்டன் ஆக்டிவாக இருந்தால் ஆஃப் காட்டணும், ஆக்டிவாக இல்லைனா தான் ஆன் காட்டணும். ஓகேவா? ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, is button ஆக்டிவில் சாரி பட்டன் ஆக்டிவாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆஃப் பட்டனை காட்டுவோம். ஆக்டிவாக இருந்துச்சுன்னா ஆஃப் பட்டனை காட்டுவோம், ஆக்டிவாக இல்லைன்னா ஆன் பட்டனை காட்டுவோம். ஸோ இது வந்து இங்கே ஒரு if else condition போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ ஆக்டிவாக இருக்குது, on off on off on off. So refresh பண்ணிடலாம், ஆன் ஆஃப். ஸோ ரெண்டுமே க்ரீன்லேயே இருக்குது. How? Okay, அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். So on off on off. So என்ன பண்ணிக்கலாம், ஒரு ஹார்ட் ரீலோட் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு ஆஃப் பட்டன் வந்து க்ரீன் கலர் கிடையாது, ஆக்சுவலாக ஆனில் தான் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து ஃபால்ஸில் இருக்குது. ஸோ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஆஃப் பண்ணியாச்சுன்னா ஏன் இப்படி வருது? ஓகே, அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம இங்கே என்ன பண்ணுவோம்னா இங்கேயுமே நம்ம ரெண்டர் பண்ணுவோம். ஓகேவா?
பட்டன் ஆக்டிவாக இருந்தால் ஒன்றும், ஆக்டிவாக இல்லாட்டி இன்னொன்றும் அப்படிங்கிறது. ஓகேவா? So off on off on off on off on off on off on off. So button colour மட்டும் ஏன் சேஞ்ச் ஆகலை அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக தெரில. ஸோ ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்க, நான் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்குறேன். ஓகே கைஸ், ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ நம்ம வந்து யூஸ் ஸ்டேட் யூஸ் பண்ணியிருக்கோம், ஆனால் நம்ம என்ன ஸ்டேட்டை மாற்றவே இல்லை. அதனால் என்ன ஆகுதுன்னா தலைவன் மாறவே இல்லை. ஸோ அதை நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா யூஸ் ஸ்டேட்டுக்கு பதிலாக நார்மலாக ஒரு வேரியபிளாகவே இதை வந்து யூஸ் பண்ணிட போகிறோம். ஸோ அதனால் நமக்கு வந்து கலர் மாறலாம் அப்படிங்கிறது செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம யூஸ் ஸ்டேட் யூஸ் பண்ணல, அதை எடுத்துடலாம். ஸோ வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்து நம்ம கலர் அப்படின்னு இங்கே யூஸ் பண்ணிடுறோம். ஓகே, இப்போ போயிட்டு நம்ம ஒரு ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆன் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துருச்சு. ஸோ யூஸ் ஸ்டேட் யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்டே ஸ்டேட்டை மாற்றினா மட்டும் தான் அது மாறும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கலாம். So on off on off on off on off on off. So இது ஓகே, இது ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம பட்டனை சரி பண்ணியாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இஃப், இது வந்து எல்ஸ். ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா what if அப்படின்னு ஒரு காம்பனண்ட் வந்து கிரியேட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அது என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி இல்லாமல் இந்த கண்டிஷனை நம்ம உங்கள் ஒரு செக்காக கொடுத்துட்டோம்னா அது இஃப் பிளாக்ல இதையும் எல்ஸ் பிளாக் இதையும் ரிட்டர்ன் பண்ணிடும். ஓகேவா? ஸோ அதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ரீயூசபிளில் போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா what if dot T S X அப்படின்னு கிரியேட் பண்ணிட்டேன். ஓகேவா? ஓகே, ஆர்எஃப்சி நல்லா போட்டாச்சு. ஸோ இங்கே நம்ம என்ன பண்ணலாம், ப்ராப்ஸ் வாங்கணும். So interface what if props, உங்கள் லேபிள் எதுவுமே தேவையில்ல. இதை இப்போதைக்கு எம்டியாக விட்டுறலாம். So props colon what if props. ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட் நம்ம என்ன வாங்க போகிறோம் அப்படின்னா கண்டிஷன் வாங்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன வச்சுக்கலாம், செக் அப்படின்னு வச்சுக்கலாம். இது வந்து என்னவாக இருக்குன்னா ஒரு பூலியனாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து வாங்கிக்கிறோம். ஓகேவா? இது வந்து ஒரு பூலியன். ஏன்னா இஃப் கண்டிஷனாலே ஒரு கண்டிஷன் இருக்கும், அதை மாதிரி செக் அப்படின்னு வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் if, இஃப்ங்கிறது என்னன்னா ஒரு சில்ட்ரன். ஓகேவா? அதுக்கு வந்து நம்ம ஜேஎஸ்எக்ஸ் டாட் எலமெண்ட் வச்சுக்கலாம். ஸோ எல்ஸுக்கு என்ன வந்து ஜேஎஸ்எக்ஸ் டாட் எலமெண்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆக்சுவலி ஜேஎஸ்எக்ஸ் ரியாக்ட்லேருந்து இம்போர்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஜேஎஸ்எக்ஸோட ரெண்டு எலமெண்ட்ஸை நம்ம வாங்கிறோம். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம இங்கே உள்ளுக்குள்ளே செக் பண்ண போகிறோம். Okay, so if props dot check இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸோ ஜேஎஸ்எக்ஸ் எலமெண்ட்டை ரிட்டர்ன் பண்ணுறோம் if. Else என்ன பண்ண போகிறோம், ப்ராப்ஸ் டாட் எல்ஸை ரிட்டர்ன் பண்ண போகிறோம். ஸோ இது நம்மளோட சிம்பிள் கான் கான்செப்ட். ஓகேவா? ஸோ இதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ சேம் இந்த பட்டனுக்காக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா என்னோட what if காம்பனண்ட்டை இறக்க போகிறேன். ஸோ நம்ம கண்டிஷன் what if காம்பனண்ட்டை இறக்கியாச்சு. நமக்கு வந்து மூணு கொடுத்தாகணும். ஓகேவா? So first check is button ஆக்டிவானு பார்க்க போகிறோம். ஸோ then if கொடுக்க போகிறோம், தென் எல்ஸ் கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ if என்ன வரணும், எல்ஸ் என்ன வரணும் கொடுத்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஆஃபில் இருக்குது, ரெண்டுமே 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 எப்படி சூப்பராக பார்த்தீங்களா? ஸோ இப்போது இதையும் இதையும் கம்பேர் பண்ணுங்கள், ரெண்டுமே ஒரே தான் பண்ணுது. ஸோ இது நம்ம பார்க்கும்போது இது ஒரு காம்போனன்ட் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதுவே இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஜாவாஸ்கிரிப்ட் மாதிரி ஃபீல் ஆகும். உங்களுக்கு எது பெட்டராக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி செக் பண்ணணும். ஸோ இந்த இது இப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா செக்கில் நீங்கள் என்ன கண்டிஷன்லாம் எவ்வளோ கண்டிஷன் போட்டாலும் ஸோ கிளம்ஸியாக தெரியாது, ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பக்காவாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த what if component இன்னும் நம்ம பெட்டராகவே பண்ணலாம். ஸோ இன்னும் எப்படிலாம் பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கம் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ஸோ நம்ம காம்பனண்ட்டை பார்த்தாவே வாட் இஃபாக மாற்றிடலாம். What if what if அப்படின்ட்டு. So next what if. So இதையும் தூக்கிடலாம். ஸோ பட்டன் ஆக்டிவாக இருந்தால் அந்த இமேஜ் இருப்பது, இல்லைன்னா அந்த இமேஜ் இருப்பது. ஓகேவா? Off on off off on off on off on off. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஆனில் இருக்கிறதா வச்சிடலாம். எதுக்கு ஆஃப் பண்ணணும்? ஆன். இப்போ ஆனில் இருக்கு, நம்ம ஆஃப் பண்ண தான் முக்கியம். ஆன் ஆஃப், நம்ம ஆனில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, thank you guys. இன்னொரு சூப்பரான இதே மாதிரி வீடியோவில் மீட் பண்ணலாம். Let's do coding. Come on guys. Ta.